ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹ்வின் ஸலவாத்தும் சலாமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் சத்திய சகாபாக்கள் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத வலா இப்ராஹிம் வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த வலா இப்ராஹிம் வஅலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். பொருள்: யா அல்லாஹ், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் அருள் புரிந்ததைப் போல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் அருள் புரிவாயாக. நிச்சயமாக நீ கண்ணியத்திற்குரியவனாகவும் புகழுக்குரியவனாகவும் இருக்கிறாய். யா அல்லாஹ், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் அபிவிருத்தி செய்தது போல் முகமது நபி செய் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் அபிவிருத்தி செய்வாயா. ஆமீன். நிச்சயமாக நீ புகழுக்குரியவனாகவும் கண்ணியத்திற்குரியவனாகவும் இருக்கிறாய். அல்லாஹ் இந்த உலகை படைத்து அதில் தன்னுடைய சிறந்த படைப்பான மனித குலத்தை படைத்து அவர்களை நல்வழிப்படுத்த நேர் வழி நடக்க பல நபிமார்களை அனுப்பினான். அதில் இறுதி நபியாகிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் மனிதன் என்ன நோக்கத்திற்காக படைக்கப்பட்டான், இஸ்லாத்தின் முக்கியத்துவம் என்னென்ன, ஒரு முஃமின் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், குர்ஆனில் உள்ள அறிவுரைகள் என்னென்ன, அல்லாஹுக்கு எப்படி அஞ்சி நடக்க வேண்டும் என்று இன்னும் பல வாழ்க்கை குறிப்புகளையும் தத்துவங்களையும் மக்களுக்கு கற்றுக் கொடுத்து தன் தன் வாழ்க்கையிலும் கடைபிடித்து பிறரையும் கடைபிடிக்க செய்தவர்தான் உலகே போற்றும் உத்தம தூதராகிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்லாம் என்பது எல்லோரும் போற்றுவதற்குரிய இனிய அறநெறியாகும். அப்படிப்பட்ட அறநெறியை நமக்கு கற்றுத்தர அல்லாஹ் பல நபிமார்களை அனுப்பினான். அதில் இறுதி நபியாகிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒருவர். உலகே போற்றும் உத்தம தூதரை உலகு எவ்வாறெல்லாம் போற்றுகிறது என்று பார்ப்பதற்கு முன்பு உத்தம தூதரை உத்தம தூதரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி சிறு தொகுப்பு. உலகே போற்றும் உத்தம தூதர் அன்னலார் மக்கனா அல் அன்னலார் மக்கா நகரத்தில் குறைஷி குலத்தில் பிறந்தார். அவர் பிறக்கும் முன்பே தந்தையார் அப்துல்லா அவர்கள் வஃபாத்தானார். அவர்களின் ஆறாம் வயதில் தாயார் ஆமினா அவர்கள் வஃபாத்தானார். செவிலித்தாய் ஹலிமா மூலம் வளர்க்கப்பட்டார். பாட்டனாரின் பொறுப்பில். பாட்டனாரின் பெயர் அபு அப்துல் முத்தலிப். அப்துல் முத்தலிப் அவர்களும் வஃபாத்தான பின்பு அவர்களின் பெரிய தந்தையாகிய அபுதாலிப் மூலம் வளர்க்கப்பட்டார். அவர்களின் நபி அவர்களின் இருபத்தைந்தாம் வயதில் நாற்பது வயதான கதீஜா என்னும் விதவை பெண்ணை மணம் முடித்தார். இவர்கள் இருவருக்கும் அழகிய பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தையின் பெயர் ஃபாத்திமா. நபி அவர்களின் நாற்பதாம் வயதில் நபித்துவம் பெற்றார். இறுதியாக மதினா நகரில் வஃபாத்தானார். அவர்கள் வாழ்ந்த இந்த காலகட்டம் வரை அல்லாஹ் தனக்கிட்ட கட்டளைகளை அழகாகவும் சிறப்பான முறையிலும் செய்து முடிப்பார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நான் கூறிய சிறு குறிப்பாகும். உலகே போற்றும் உத்தம தூதரை உலகு எவ்வாறெல்லாம் போற்றுகிறது என்று பார்ப்போமா? முகமது என்பதன் பொருள் புகழ், அதாவது முக்காலங்களில் பொருந்தக்கூடிய வண்ணம். புகழப்பட்டவர், புகழக்குரியவர், புகழப்படுபவர் என்று பொருள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல், செயல், உடை, பாவனை, கட்டுப்பாடு, கண்ணியம், பாவனை என அனை அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய அமல்கள், மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என அனைத்திலும் அழகான ஒழுங்கான முறையில் கடைபிடித்தார். இதனால்தான் உத்தம தூதரை உலகு இன்றளவில் போற்றுகிறது. அல்லாஹ் திருமறையில் கூறுகிறான், நபியே, நிச்சயமாக நீர் மிக உயர்ந்த மகத்தான நற்குணம் கொண்டவராக இருக்கிறீர் என்று கூறுகிறான். உலக வரலாற்றில் இது போன்ற எந்த தலைவர்களின் வாழ்க்கை குறிப்புகள் பதிவு செய்யப்பட்டிருக்காது. நாயகத்தின் குணநலன்களை, நற்பண்புகளை உலகில் வாழ்ந்த மாபெரும் தலைவர்கள் போற்றியுள்ளார்கள். அவர்களில் சிலர் பெயர் இதோ: William Moore, Napoleon Bernard, Gibbon, G G Gallot, Thomas Bernard, Mahatma காந்தியடிகள், மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் என்று இன்னும் பலர். உதாரணமாக காந்தியடிகள் ஆட்சி புரியும் அமைச்சர்களே, நபி பெருமான் அவர்கள் கொடுத்த சீர்திருத்தங்களை பின்பற்றி நடக்குமாறு வலியுறுத்துகிறேன். அறம் செய்வது எப்படி என்பதை பற்றி தெளிவாகவும் திட்டவட்டமாகவும் வரையுறுத்தி கூறிய ஒரே ஒரு சட்ட மேதையாகிய விளங்குபவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரே என்கிறார் கிப்பன். என இப்படிதான் பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த தலைவர்கள் போ நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றியுள்ளார்கள். இப்பொழுதும் யூடியூப், இன்ஸ்டாகிராம், கூகுள் போன்ற இன்னும் பல இணையதளங்களில் தேடி பார்த்தால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நம் மதம் நம் மதம் போ நம் மதம் அற்றவர் மட்டும் அல்லாமல் வேற்று மதம் அற்றவரும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றுவதை நாம் காணலாம். எனவே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாக திகழ்கின்றோம் என்று வாயில் மட்டும் கூறாமல் காதில் கேட்டு அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை காதில் கேட்டு விட்டு விடாமல் நம் வாழ்க்கையிலும் கடைபிடித்து பிறரையும் கடைபிடிக்க இனி வரும் சமுதாயத்தையும் கடைபிடிக்க அல்லோனாகிய அல்லாஹ் நமக்கு கிருபையளிப்பானாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். அல் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.